Pandian stores serial today எபிசோடில் மஞ்சுளா வந்து பழனிக்கிட்ட பேசுகிறாங்க. எங்களுதும் பெரிய குடும்பம் தான், எனக்கு உங்களை ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு பழனி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பொண்ணுக்கும் பையனுக்கும் பிடிச்சிருச்சு, அடுத்த நாள் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நம்ம நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம், அதே மாதிரி தை மாதம் கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிக்கிறாங்க. இதை கேட்ட பழனிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த பக்கம் அப்பத்தை வந்து சாப்பிடாம இருக்காங்க. ஏம்மா சாப்பாடு பிடிக்கலையா? அம்மாவுக்கு பிடிச்சதை சமைச்சு போட வேண்டியது தானே? இல்லை, அத்தைக்கு பிடிச்சதை தான் நாங்கள் சமைச்சு வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இப்போ கூட அம்மா என்ன நினைக்கிறாங்கன்னு உனக்கு புரியலையா அண்ணன்? அவங்க செல்ல பையன் பொண்ணு பார்க்க போய் போயிருக்கான் இல்லை, அந்த பொண்ணை எப்படியும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. என்ன வேலை பண்ணுறான்னு சொல்ல, பொட்டலம் அடிக்கிறேன்னு சொன்னான், யார் பொண்ணு கொடுக்க போகிறாங்க? அதனால் பொண்ணு எப்படியும் கேன்சல் தான் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பள்ளியோட குடும்பம் எல்லாருமே வந்துடுறாங்க. வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் இருந்துட்டு எதிர்த்த வீட்லேயே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. என்ன விஷயங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்கவும், அதுக்கு அடுத்ததாக கொஞ்ச நேரம் பொருடி அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ப பழனிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதுன்னு சொன்னாங்க, நான் பண்ணி வைக்கிறேன், ஏன் மச்சானுக்கு நான் பண்ணுறேன், பொண்ணெல்லாம் ஓகே ஆயிடுச்சு, வர ஞாயிற்றுக்கிழமை நிச்சயதார்த்தம், தை மாதம் கல்யாணம், வந்து சாப்பிட்டு போகிறவங்க சாப்பிட்டு போகலாம், அது அண்ணனாக இருந்தாலும் சரி தம்பியாக இருந்தாலும் சரி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு அவங்களுக்கு பயங்கரமாக கோவம் வருது. வீட்டில் நிம்மதியாக கூட சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக எந்திரிச்சு போகிறாங்க.
ஏய் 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 தேஜா, அதை வந்து விட்டுரு.
அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜியும் மீனாவும் ஆப்பிள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
உந்து உள்ளக்குதே தேஜா, உந்து உ-
அது எப்படிக்கா நம்ம வீட்டில் எப்போவுமே பழம் இருக்கும், ஆனால் நீங்கள் அதை சாப்பிட்றதே இல்லை, ஆனால் தட்டுக்கு வச்ச பழத்தை இப்படி சுருட்டிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்களே, இதில் ஒரு தனி டேஸ்ட் இருக்கும்.
தெர நல்லா தெர, ஊருக்கே கேட்குற மாதிரி தெர,
ஆமாம், காலையிலேயே டியூஷன் எடுக்க போகிறேன், சம்பளம் எக்ஸ்ட்ரா பேச சொல்லிட்டா அதெல்லாம் ஒன்றும் வேணாக்கா, நான் ஒன்றும் டியூஷன் எடுக்கிறதுக்காக போகல, கிரவுண்டுக்காக போகிறேன்.
இன்னும் நல்லா தெர. ஏய் ஏறாவன் ம் ம்
நான் எங்கள் வீட்டில் போலீஸ் ஆகணும்னு எவ்வளோ கெஞ்சி பார்த்தேன். நான் திருச்செந்தூருக்கு வந்தது கூட என் வழியை அவங்க புரிஞ்சுக்கவே இல்லையேன்னு சொல்லிட்டு அந்த கவலையோடு தான் நான் வந்தேன்.
அந்தானே சந்துன்னு பாரு,
ஆனால் கதிர்கிட்ட நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன். ஆனால் அவர் கிரவுண்டுக்கு நேராக கூட்டிகிட்டு போயிட்டு நீ போலீஸ் ஆயே தீரணும்னு சொல்லிட்டாரு, அதனால தினம் தினம் நாங்கள் கிரவுண்டுக்கு போய் ஓட போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
சந்தில் பண்ணு வச்சுன்னுக்கிறேன்னு சொல்லிட்டான். நீ மறுபடியும் இதாமான்னு கோ.
இதை கேட்ட மீனா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஒரே ரொமான்ஸ் தான் போல இருக்கு அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணுறாங்க. அடுத்த நாள் காலையில் நம்ம ராஜி ஓடுறாங்க. டைம் கொஞ்சம் ஓவராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
சரணே இந்தவா
அதுக்கு அடுத்து தான் அந்த வழியாக வந்துட்டு இருக்கிற மாரியும் வடிவும் அவங்க நின்று பேசிட்டு இருக்கிறத பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.
சரண்
ராஜியோட மனசுல எதிர்த்த வீட்டிலேயே ஆள் இருக்கு, ஆனால் நம்ம இத்தனை நாள் தெரிஞ்சுக்காம போயிட்டோமே, வாக்கா போய் பேசலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
பண்ணா பாப்பாளுக்கு சேர்த்து எட்டுனாடா. கை வைக்காத, எடு மேல கைய.
அங்கே பாருக்கா அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ அழகாக உட்காந்து பேசிட்டு இருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு வடிவு கிட்ட சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.
பன்னு எடுத்தனுவான்னு சொன்னேன், நீ அதை என்னத்துக்கு எடுக்கிற? டேய் சந்துலுக்கு இது பாடுறா பக்கெட்ல.
அதோட முடிச்சிருக்காங்க.